புரட்சித் தலைவரின் 108வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் சார்பில் முன்னாள் அமைச்சரும் தெற்கு மாவட்ட செயலாளருமான எஸ்.பி. சண்முகநாதன் தலைமையில் அதிமுகவினர் கேக் வெட்டி கொண்டாடினர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி டூவிபுரத்தில் உள்ள தெற்கு மாவட்ட கழக அலுவலகத்தின் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவரின் திருவுருவப் படத்திற்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பழைய மாநகராட்சி பகுதியில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி எம்ஜிஆரின் பிறந்தநாளை கொண்டாடி அப்பகுதி மக்களுக்கு இனிப்புகளை முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. சண்முகநாதன் வழங்கினார். நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் என். சின்னதுரை, மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல், முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.